வணக்கம். அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கத்தோலிக்க திருச்சபையின் இன்றைய முக்கிய செய்திகள். உண்மையில் கடவுள் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அல்ல, எவ்வளவு செய்கிறீர்கள் என்பதை பார்ப்பதில்லை, மாறாக அவர் மீதான உங்கள் விருப்பத்திலும் அன்பிலும் நீங்கள் எவ்வளவு முன்னேறுகிறீர்கள் என்பதை பார்க்கிறார் என்று பேதுரு பெருங்கோயில் வளாகத்தில் நடைபெற்ற மறைக்கல்வி உரையில் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை அதன் அடையாளங்கள் மற்றும் வெளிப்பாடுகளுடன் அன்பு செய்வதும் பகிர்ந்து கொள்வதும் எவ்வளவு விலை மதிப்பற்றது என்பதை வத்திக்கானில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திருத்தந்தை அவர்கள் வலியுறுத்தினார்கள். அக்டோபர் பத்தொன்பது ஞாயிறன்று சிறப்பிக்கப்பட உள்ள உலக மறைப்பணி ஞாயிற்கான காணொலி செய்தி ஒன்றில் பெருநாட்டில் ஒரு மறைப்பணி அருட்பணியாளராகவும் ஆயராகவும் தான் பணியாற்றிய போது உலக மறைப்பணி ஞாயிற்றுக்கிழமை அன்று மக்களிடையே வெளிப்படும் நம்பிக்கை, ஜபம் மற்றும் தாராள மனப்பான்மை எவ்வாறு முழு சமூகங்களையும் மாற்றும் என்பதை தான் நேரடியாக கண்டதாக அச்செய்தியில் கூறியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறி